மரண பயத்தை காமிச்சிட்டாங்க பரமா அப்படிங்கிற சொற்றொடர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது சுப்பிரமணியபுரம் திரைப்படத்துல வர அந்த சொற்றொடர், அது வந்து வசனம், அதை அப்படியே சொல்லிடுவாங்க. அது வந்து பெங்களூர்ல ஒருத்தருக்கு நடந்திருக்கு. குறிப்பா ரொம்ப வீராவேசமா பெங்களூர்ல இருக்கணும்னா ஹிந்தி தெரிஞ்சுக்கோ, ஹிந்தியில பேசு அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்திக்காரர் பேசுறார். அதற்கு கன்னடர்கள் அவர்களோட வழியிலே, அவர்கள் இயல்பா பின்பற்ற வழியிலே அவருக்கு பதில் சொல்ல, அது ஒரு பெரிய பேசு பொருளாய் இந்தியா முழுக்கவும் நேத்து இன்னைக்கு அது ஒரு பேசு பொருளாகவும் ட்ரெண்டிங்காகவும் மாறி இருக்கு. அந்த நிகழ்வு என்ன, நடந்தது என்ன, தமிழர்கள் அதை எப்படி பார்க்கணும், பாக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். பெங்களூரு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஐடி ஹப், தகவல் தொழில்நுட்பத்தின் தலைநகர் மாதிரி இந்தியாவுல அப்படிதான் அது பார்க்கப்படுது, அப்படிதான் இருக்கு நீண்ட காலமா. இப்ப இல்ல, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா அது வளர்ந்து அதே அளவுலயே இருக்கு. அதை வச்சே அந்த நகரமும் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறத பாக்குறோம். அது தகவல் தொழில்நுட்பங்கிறதுனால இந்தியா முழுக்க எங்கெல்லாம் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்து படிக்கிறாங்களோ அதுல முதன்மையான நிறுவனங்கள் பெங்களூர்ல இருக்கிறதுனால படிக்கிற மக்கள் எல்லாரும் அங்க போறாங்க. அதனால பெருமளவுக்கு ஒரு கலப்பின நகரமா தான் பெங்களூர் இருக்கு. இப்ப அந்த பெங்களூர்ல இந்திக்காரங்க நிறைய பேர் வாழ்றாங்க, அதுல எந்த சிக்கலும் இல்லை. அதுல வாழ்ற இந்திக்காரங்க பல பேர் என்னன்னா இந்தி தான் அங்க முதன்மை பேசு பொருள் இல்ல பேசு மொழி அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிதான் ஒருத்தர் இயல்பா அவரு டாக்ஸில போயிட்டு வந்திருக்கிறாரு போல, டாக்ஸியா ஆட்டோவான்னு சரியா தெரியல, போயிட்டு வந்திருக்கிறாரு. வரும்போது அந்த ஓட்டுநரோட ஒரு உரையாடல், ஒரு சிக்கல், அது கொஞ்சம் வாய் தகராறாகி அதுல ஒரு கட்டத்துல நீ ஹிந்தியில பேசு, பெங்களூர்ல இருக்கிற ஹிந்தியில பேசு அப்படின்னு இவர் சொல்ல, அவரு நீ கன்னடால பேசு, கர்நாடகால இருந்துக்கிட்டு நீ என்ன ஹிந்தியில பேச சொல்ற அப்படின்னு சொல்லி அவர் பேச, இது என்ன ஆச்சுன்னா அந்த ஆட்டோக்காரரோ அந்த டாக்ஸிக்காரரோ அந்த ஓட்டுநர் வந்து அதை படம் பிடிச்சிட்டாரு முழுக்க. அது வெளியிடப்பட்டது.
ಏನು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ. ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು.
रिकॉर्ड मत करो, समझे?
ಆಯ್ತಾ? ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು.
कन्नड़ा में रहो, बैंगलोर में रहो, तो तुम भी हिंदी बोलो, तुम भी हिंदी में बात करो,
ಆಯ್ತಾ? ಹಾ, ನೀನ್ ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋದು, ನಾನ್ ಹಿಂದಿ ಮಾತಾಡಲ್ಲ, ನೀನ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕು. ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋ ನೀನು, ಆಯ್ತಾ?
हिंदी में बात करो।
வெளியிடப்பட்ட உடனே கன்னடர்கள் அவர்களுக்கே உரிய அந்த மொழியில பேச தொடங்கிட்டாங்க. உடனடியாக பெரிய அளவுக்கு அது பேசு பொருளாகுது. ட்விட்டர்ல முதன்மையா அது கொண்டு வரப்படுது, பெரிய ட்ரெண்டிங் ஆக்கப்படுது. ஆக்கப்பட்டு அவர் யாருன்னு கண்டுபிடிங்க, அவர் எங்க இருக்கிறாருன்னு சொல்லுங்க, அவரோட டீட்டெயில்ஸை சொல்லுங்க, அவரு எங்க வேலை செய்யறாரு, எங்க தங்கி இருக்கிறாருன்னு அந்த மாதிரி செய்திகள் எல்லாத்தையும் கேட்க தொடங்குறாங்க. அதோட ஒரு உச்சகட்டத்துல எங்க போகுதுன்னா, வாண்டட் டெட் ஆர் அலைவ், இவர் தேடப்படும் நபர் உயிரோடவோ இல்ல பிணமாவோ பிடிக்கப்பட வேண்டியவருங்கிற மாதிரி ஒரு பதாகையும் செஞ்சு வெளியிடுறாங்க இந்த வெறி பிடித்த கன்னடர்கள். இப்ப அவங்களோட வெறியில தவறு இருக்கான்னா அந்த இந்திக்காரர் செய்தது 100 விழுக்காடு பிழை, அதை நம்ம எதிர்க்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கன்னடர்களுக்கு எப்பவுமே இதே வழியில தான் பேசுவாங்க. ஒரு வகையில அது சரின்னு தான் இந்த இந்திக்காரங்களோட செயல்பாடுகளும் மீண்டும் மீண்டும் உணர்த்திக்கிட்டு இருக்கு.
கன்னடர்கள் அவர்கள்கிட்ட இல்ல, முதன்மையா இந்த வெறியை வந்து பயன்படுத்தினது தமிழர்கள் மேலதான். அதெல்லாம் கூட இந்த இடத்துல நமக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு உடனே இப்படி ஒரு எதிர்வினை ஆற்ற உடனே இந்த மாதிரி பதிவு போடுற எல்லா இடத்துலயும் இந்திக்காரங்க போயிட்டு போலீஸை டேக் பண்ணி இவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னா ஒரு போலீஸ், ஒரு காவல்துறை கூட அதுக்கு பதிலே சொல்லாது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு காவல்துறை இருக்கு. எக்ஸ்ல நீங்க ட்விட்டர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க, அங்க போயிட்டு நீங்க காவல்துறையை டேக் பண்ணீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு அபூபக்கர் ஒரு முறை மாட்டிறைச்சி சாப்பிட்டாரு, அதை வந்து படமும் எடுத்து போட்டாரு. அந்த இடத்துல யாரோ வந்து இந்த சங்கிகள் வந்து காவல்துறையை டேக் பண்ண உடனே இதெல்லாம் நீங்க போஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி காவல்துறை ஒரு பதில் அளிச்சு. அதாவது ஒருத்தர் உணவுல என்ன இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்யற அளவுல கூட அதுக்கு பதில் சொல்ற அளவுல காவல்துறை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனா கர்நாடக காவல்துறை இதை ஒரு பொருட்டாவே கண்டுக்கல. அவங்க என்னவும் தேடட்டும் என்னவும் செய்யட்டுங்கிற அளவுலயே அமைதியா இருந்தாங்க. இது பெரிய பேசு பொருளான உடனே எந்நேரமும் தன்னை தேடி வருவாங்கன்றது தெரிந்த அந்த நபர் கடைசியில போயிட்டு அங்க அருகில் இருக்கும் காவல் நிலையத்துல போயிட்டு தான் செஞ்சது படி அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் கேட்டுட்டு அதை ஒரு காணொலியாகவும் எடுத்து வெளியிட்டு.
ಫಸ್ಟ್ ಆಫ್ ಆಲ್, ನನ್ನ ಸ್ಟೇಟ್ನಲ್ಲಿ ಇರುವ ಎಲ್ಲ ಕನ್ನಡಿಗರು ಹತ್ರ ಕ್ಷಮೆಯಾಚಿಸ್ತೀನಿ. ನಾನು ಪಾಸ್ಟ್ 9 ಇಯರ್ಸ್ ಇಂದ ಬ್ಯಾಂಗ್ಳೂರುದ ಭಾಗ ಆಗಿದ್ದೀನಿ. ಈ ಸಿಟಿ ಜೊತೆ ನನ್ನ ತುಂಬ ಸೆಂಟಿಮೆಂಟ್ಸ್ ಇದೆ. ಬ್ಯಾಂಗ್ಳೂರು ನನಗೆ ಜೀವನೋಪಾಯ ಕೊಡಿದೆ. ಅದಕ್ಕೆ ನಾನು ತುಂಬ ರೆಸ್ಪೆಕ್ಟ್ ಇದ್ದೀನಿ. Because ನನ್ನ ಅರ್ನಿಂಗ್ಸ್ ಕೂಡ ಊರಿಂದ ಬರುತ್ತೆ. ನನಗೆ ಬ್ಯಾಂಗ್ಳೂರು ತುಂಬ ಇಷ್ಟ. ನನ್ನ ಕರ್ನಾಟಕ ಅಸೋಸಿಯೇಷನ್ ಮತ್ತು ಅವರ ಸೆಂಟಿಮೆಂಟ್ಸ್ಗೆ ಏನು ತಪ್ಪಾಗಿ ಹೇಳಿದರೆ ಅದಕ್ಕೆ ನಾನು ಮನಪೂರ್ವಕ ಕ್ಷಮೆಯಾಚಿಸ್ತೀನಿ. ನಾನು ಹತ್ತಿರ ಇರುವ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ಗೆ ಹೋಗಿ ಕ್ಷಮೆಯಾಚಿಸ್ತೀನಿ. ನಾನು ಹೇಳಿದ್ದು ಬಗ್ಗೆ ರಿಗ್ರೆಟ್ ಇದೆ. ಮತ್ತು ಒಂದು ಹೀಟೆಡ್ ಕಾನ್ವರ್ಸೇಷನ್ನಲ್ಲಿ ಡ್ರೈವರ್ ಜೊತೆ ಆಗಿದ ಸಮಯದಲ್ಲಿ ಬಂದಿತ್ತು. ಅದನ್ನು ತಪ್ಪಾಗಿ ಹೇಳಿದ್ದರೆ ದಯವಿಟ್ಟು ಕ್ಷಮಿಸ್ರಿ. Thank you.
இப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, இது எங்க நாடு, எங்க நிலப்பரப்பு, நீ இங்க வந்தா எங்க மொழி தான் பேசணுங்கிற தெளிவு கன்னடர்களுக்கு உண்டு. அங்க பெயர் பலகைகள் முழுக்க பாத்தீங்கன்னா முதல் மொழியா கன்னடம் இருக்கும். கன்னடம் இல்லாத ஒரு பெயர் பலகை கூட இருக்காது. ரெண்டாவது மொழியா ஆங்கிலத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. தேவை ஏற்பட்டால் உங்களுக்கு தேவைன்னா மூன்றாவதா நீங்க ஹிந்தி வச்சுக்கலாம். இதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஒன்றிய அரசு நிறுவனங்கள் பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஹிந்திலையும் தமிழ்லையும் போடுவாங்க. அதுவும் இந்திய முதல் மொழியா போடுற பல பதாகைகள் இருக்கு.
செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனம்ங்க, அது செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனம் இல்லையா? அந்த நிறுவனத்தோட பெயர் பலகையில இந்தி இருக்கு. அதுவும் இந்திய முதல்ல வச்சுக்குவாங்க. அவங்களோட இணையதளத்துல போனீங்கன்னா இந்தி இருக்கும். செம்மொழி தமிழ் ஆய்வுக்கும் இந்திக்கும் என்னங்க தொடர்பு வச்சிருப்பாங்க? ஏன்னா அது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுல வருதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தலைவர் முதல்வர். அதனால இந்த கேள்வியெல்லாம் நம்ம பலமுறை எழுப்பிட்டோம். ஆனாலும் இதுதான் தமிழ்நாட்டுல நிலை. ஆனா அங்க அப்படி கிடையாது. அவங்க தெளிவா இருப்பாங்க. இது கடைபிடிக்கப்படலைன்னா உடனடியாக அவங்க பெரிய அளவுக்கு அதை கிளர்ந்தெழுந்து அதுக்கு எதிராக நடவடிக்கைகள்ல ஈடுபடுவாங்க. இது பெரிய அளவுக்கு ஆன உடனே வானூர்தி நிலையங்கள்ல கூட வெறும் கன்னடத்திலையும் ஆங்கிலத்திலையும் அறிவிப்புகள் வருது. இந்திய காணும் மொத்தமா எடுத்துட்டாங்க. எங்க ஏர்போர்ட்ல, வானூர்தி நிலையத்துல. தமிழ்நாட்டுல அப்படியா இருக்கு. இதை நம்ம பேசிக்கிட்டு இருக்க இதே நாள் ஐயா TR Balu அவர்களும் திமுகவை சார்ந்த சிலரும் அங்க ஏதோ ஆய்வுக்காக போகணும்னு சொல்லிட்டு இது தொடர்வண்டி நிலைய இதுக்கு போயிருக்காங்க, தொடர்வண்டி நிலையத்துக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ஆய்வு செய்யும் போது அங்க சுலையா சுபாஷ் சுபோஜ் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஆங்கிலத்திலையும் போட்டிருக்கு அதே தான், இந்தியிலையும் அதே தான் போட்டிருக்கு, தமிழ்லயும் அதே தான் போட்டிருக்கு. தமிழ்ல சுலையானா என்ன, சுபாஷ்னா என்ன, சுபோஜ்னா என்ன, யாருக்காவது ஏதாவது புரியுமா? இது ஆங்கிலத்துலதான் என்ன. நீங்க போடுறீங்கன்னா அடிப்படை அறிவு இருக்கிறவன் ஆங்கிலத்திலயாவது எழுதணும்ல, அதையும் எழுதல. தமிழ்ல போடும்போது தமிழ்ல எழுதணும்ல, அதையும் எழுதல. கேட்டா கழிவுக்கு போற இடம், இல்ல நீர் குடிக்கிற இடம், அல்லது உணவு அருந்துற இடம், இதை தான் அவங்க அப்படி சொல்றாங்க போல. சுலையானா அப்படிதான் சொல்றாங்க, சுபோஜனா உணவு சாப்பிடுற இடம்ங்கிறாங்க. இப்படி போட்டா எவனுக்காவது புரியுமா? அதை பார்த்து சுபோஜனா என்னன்னு தெரிஞ்சு யார் போவாங்க? இப்ப இந்த மாதிரி அடாவடிகள்லாம் தமிழ்நாட்டுல நடக்கும். ஆனா கர்நாடகால அறவே நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இங்க அதிகாரம் அப்படி இருக்கு. இதே ஐயா TR Balu அவர்கள் 2004ல இருந்து 9, அதுக்கு முன்னாடி பாஜகவோட அரசு எல்லாத்துலயுமே அமைச்சரா இருந்தவர். அந்த அமைச்சரா இருந்த 2009ல இருந்து 13 காலகட்டத்திலையும் அமைச்சரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 99ல இருந்து 2013 வரைக்கும் அமைச்சரா இருந்தார். 14 ஆண்டுகள் அமைச்சரா இருந்தார். அவர் அமைச்சராக இருக்கும்போது, அதுவும் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் அமைச்சரா இருந்தாரு. அப்போ அந்த காலகட்டத்துலதான் இந்த நெடுஞ்சாலை துறை அதுலதான் வரும். அந்த நெடுஞ்சாலை துறையில மைல் கல்கள்ல இந்தி முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சது. இப்படிப்பட்ட வரலாறை கொண்டவர் இன்னைக்கு போறாரா, அங்க அதை கேள்வி எழுப்புறாராம். சுபோஜன் இருக்கு, சுபாஷன் இருக்கு, எப்படி மதிப்பான் நம்மள? நீ தானேப்பா செஞ்ச, நீங்க இருக்கும்போது தானே வந்துச்சு அப்படின்னு தானே கேட்பான். இதுல அந்த நபர், இந்த இந்தியில பேச சொன்னவர், அவரு வந்து பெருமளவுக்கு அதுக்கு எதிர்ப்பு வந்த உடனே அவர் போய் மன்னிப்பெல்லாம் கேட்ட பிறகு அது ட்ரெண்டிங்லேயே இருக்கு இன்னமும் அவரை பத்தின செய்தி. அதுல ஒரு உச்சகட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, அவர் எந்த நிறுவனத்துல பணிபுரிகிறாருன்னு தெரிஞ்சு அந்த நிறுவனத்துக்கு டேக் பண்ணி இவனை உடனடியா பணி நீக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல வெளிப்படையா எழுத ஆரம்பிக்கிறாங்க. உடனே அதுக்கு இந்திக்காரங்க உள்ள வந்து அப்படி அவருக்கு வேலை போச்சுன்னா உடனடியா நாங்க வேலை தரோம் அப்படின்னு சில பேர் அங்க வந்து இந்திக்காரங்க அவங்க நிறுவனம் வச்சிருப்பாங்க போல அவங்க சொல்றாங்க. இது எந்த மாதிரி ஒரு இடத்துக்கு மக்களை தள்ளுதுங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் அரசோட கடமை. இந்த மாதிரி எண்ணம் ஏன் வருதுன்னா இந்தியை இங்க திணிக்கிறதுனால தான் வருது. இந்தியா முழுக்க திணிக்கிறதுனால இந்திக்காரங்களுக்கு என்ன தோணிடுதுன்னா, நம்ம இந்த நாட்டின் முதன்மை குடிமகன்கள், மற்றவர்கள் எல்லாம் இரண்டாம் தர குடிமகன்கள் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த செயல்பாடு, இந்த நிலைப்பாட்டின் வழியா இந்திய அரசு, இந்திய ஒன்றியத்தின் அரசு இந்த இந்தி பேசுறவங்களுக்கு புகுத்துது. அதனாலதான் பார்க்கணும் தமிழ்நாட்டுல வந்து காவல்துறையினரையே அடிக்கிறாங்க. கேட்க நாதி இல்லாம காவல்துறை அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. தமிழ்நாட்டுல எங்கேயாவது தமிழர்கள் இந்த மாதிரி காவல்துறையை அடிச்சு ஓட விட்டாங்க, காவல்துறை அவங்கள பார்த்து தெரிச்சு ஓடுச்சு அப்படின்லாம் நடக்குமா? அவ்வளவு பண்பட்ட ஒரு மாநிலமா ஒரு நிலமா தமிழ்நாடு இருக்கும்போது இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடுறதே இந்த இந்திக்காரங்க தான். அதுதான் கன்னடர்கள்கிட்ட செய்யும் போது அவங்க எதிர்த்து அடிக்கிறாங்க. அப்ப அதுல நம்ம பெரிய பிழையா கூட சொல்ல முடியாது. இப்ப இவங்க இந்த அளவுக்கு நிறுவனம் வரைக்கும் போறாங்க, அங்க நீக்கணுங்கிறாங்க. அதுக்கு இந்திக்காரங்க வந்து ஏன் நீக்கணும், நீக்குனா நாங்க அவங்களுக்கு வேலை தருவோம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு இல்ல என்றைக்கும் அவர் முகம் வெளியே வந்துருச்சு. என்றைக்கும் அவரு வெளியே போகும்போது ஒரு அச்சத்தோட தான் போவார். ஏன்னா அவர் எங்கேயாவது சிக்கினாருன்னா என்ன ஆகுன்றது அவருக்கு தெரியும். ஏன்னா கர்நாடகாவின் கன்னடர்களின் வரலாறு அப்படி. அவங்க மொழிய, பண்பாட்டை, அவங்க கலாச்சாரத்தை இதை காப்பாத்துறதுக்காகவே அவங்க ஒரு தனி அமைப்பு வச்சு யார் ஆட்சியில இருந்தாலும் அந்த அமைப்பு இந்த மாதிரி செயல்பாடுகள் ஏதாவது நடந்தா அதை எதிர்த்து கடுமையான நிலைகள்ல போராடும், அடிக்கும், நொறுக்கும், எரிக்கும், எல்லா வேலையும் செய்யும். ஆனா இந்த அரசுகள் யாரா இருந்தாலும், பாஜகவா இருந்தாலும், இந்திய தேசியம் பேசுற பாஜக இருக்கும், இந்திய முதல் முதல்ல திணிச்ச Congress ஆ இருக்கும், அவங்க யாரா இருந்தாலும் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் திரும்பிப்பாங்க. ஏன்னா அவங்க மாநிலத்துக்கு அவங்க இனத்தை சார்ந்தவனே அப்பனா இருக்கிறான், அரசனா இருக்கிறான், ஆள்றான். தமிழ்நாடு அப்படி இல்லை. அதனால இதை பார்த்து தமிழர்கள் யாராவது அந்த மாதிரி செய்யறேன்னு நினைச்சாங்கன்னா கடுமையான எதிர்வினைகள் அவங்களுக்கு தான் நேரும். இந்தி பேசுறவனுக்கோ இந்தி திணிக்கிறவனுக்கோ நேராது. அதே போல அந்த நடைமுறை கூட தேவையில்லை. நீ தமிழ்நாட்டுல இருக்கனா தமிழ்ல பேசணும் அப்படிங்கிறத சொல்லணும். தமிழ்நாட்டுல இருக்கணும் எல்லாம் தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் முதல்ல தமிழர்களுக்கு வரணும். அவங்க நடத்துற நிறுவனங்கள்ல தமிழ்ல பெயர் பலகைகள் வைக்கணும். அவங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ்ல பெயர் வைக்கணும். இது எல்லாத்தையும் முதல் தமிழர்கள் செஞ்சாதான் இந்த நிலைக்கு நம்ம போக முடியும். நம்ம யாரையும் அடிக்க வேணாம், தற்காத்துக்கணும். எதிர்க்கிறதுக்கு முன்னாடி நம்மள முதல்ல நம்ம தற்காத்துக்கணும். அந்த தற்காப்பு தான் முதல்ல தமிழர்களுக்கு தேவை. இதை கூட ஏன் இந்த இடத்துல அழுத்தமா சொல்ல வேண்டியிருக்குன்னா, பெங்களூருங்கிறது என்ன? தமிழர்களோட நிலம். நம்ம இழந்த நிலத்துல முதன்மையான ஒரு நிலப்பரப்பு அது. ஏன்னா இந்த 4 மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது, இன்னைக்கு 5வது மாநிலமும் தெலுங்கானான்னு அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 4 மாநிலங்களாக இது பிரிக்கப்படும் போது அப்போ கர்நாடகால மொத்தமாவே 40 விழுக்காடு தான் கன்னடர்கள். அதிலும் குறிப்பாக பெங்களூர் வந்து தமிழர்களோட நிலம். பெங்காலூர்னு பழைய வெங்கலம் இருந்த ஊர் அது. அதனால பெங்காலூர்னு பேர் அது. அது வெங்காலூர் வந்து அப்படியே திரிந்து பெங்களூர்னு மாறிச்சு. இப்ப பெங்களூரு அப்படின்னு அவங்க அதை கொஞ்சம் கன்னடப்படுத்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது பிரிக்கப்படும் போது கூட பெங்களூர் மட்டும் எடுத்தீங்கன்னா 90 விழுக்காடு தமிழர்கள் வாழ்ந்த நிலம்.
அதிகமா யார் இருக்காங்களோ அந்த ஸ்டேட்ல சேர்த்துருவாங்க. அப்படிதான் அப்போ இருந்துச்சு. ஆனா சூழ்ச்சியின் அடிப்படையில தான் பெங்களூரு அங்க போச்சு, கர்நாடகாவுக்கு போச்சா. இன்றைக்கு என்ன நிலைன்னா, அது தமிழர்கள் அதிகமா வாழ்ந்ததுனாலதான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு தலைநகரமா மைசூர் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மைசூர்ல இருந்து பெங்களூருக்கு தலைநகரை மாத்துனாங்க. மாத்திட்டு மொத்தமா ஒரு தலைநகரா ஒரு இடம், ஒரு மாநிலத்துக்கு தலைநகரா ஒரு இடம் மாறுதுன்னா என்ன நடக்கும்? அந்த மாநிலத்தோட எல்லா மக்களும் வருவாங்க, அதை சுத்தி ஒரு பெரிய குடிபெயர்வு நடக்கும், குடியமர்வு நடக்கும். அப்ப அதை வச்சு கன்னடர்கள் நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கு பிறகும் கூட என்ன பண்ணாங்க, இன்னும் பிற மொழியாளர்கள், பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதிகம் வரா மாதிரி தொழில் வளர்ச்சி அங்க நடந்துச்சு. குறிப்பா தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி நடந்த உடனே வட இந்தியாவில இருந்தும் தகவல் தொழில்நுட்பம் படிச்ச நிறைய பேர் முதன்மையா அவங்க தேர்ந்தெடுத்து வந்தது பெங்களூர் தான். இப்ப கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக தான் பூனேல அதிகமான வாய்ப்புகள் அதுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெங்களூர் தான். அதனால பெங்களூருக்கு முதன்மையா எல்லாரும் வந்து அது முழுமையான ஒரு கலப்பின நகரமா மாறிடுச்சு. இனிமேல் அது தமிழர்களின் நகரம்னு சொல்லிக்க முடியாத அளவுக்கு பெரும் மாற்றங்களை நிகழ்த்திட்டாங்க. ஆனா இது எதையுமே உணராத தமிழர்கள், அது நம்ம இழந்த மண்ணு. இன்னைக்கு கன்னடனும் இந்திக்காரனும் அடிச்சுக்கிற அந்த நிலைமை தமிழனோட நிலம் தான். இன்னைக்கு பெங்களூருக்கு நடக்குதுன்னா நம்ம அசந்தா ஏற்கனவே இது சென்னைக்கு நடந்திருக்கும். ம.பொ.சி காத்து கொடுத்தாரு. சென்னை மட்டும் இல்ல, மொத்த தமிழ்நாட்டுக்கு நடக்கும். அதனால மிக கவனமாக தற்காப்போட இந்த மாதிரி வன்முறையை கையில எடுக்க வேணாம். உடனடியா அடிப்போம், நொறுக்குவோம், துரத்துவோம், வெட்டுவோம், கொல்லுவோம் வேணாம். ஆனா நம்மளை தற்காத்துக்க, நம்ம மொழியை தற்காத்துக்க, நம்ம இனத்தை தற்காத்துக்க தமிழர்கள் விழிப்படைய வேண்டும்.